இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புது வருடத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். 2023 கடந்து போனது. 2024ஆம் ஆண்டு புதிய ஆண்டாக புதிய மாதத்தில் புதிய நாளில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்றைய நாளில் திரு அவையானது மூன்று நிகழ்வுகளை கொண்டாடுகின்றது. ஒன்று, அன்னை மரியாள் இறைவனின் தாய். இரண்டாவது, புத்தாண்டு நாள். மூன்றாவது, இன்று அமைதியின் நாள். இந்த மூன்றையுமே திரு அவை கொண்டாட நம்மை அழைக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, முதலாவது அன்னை மரியாள் இறைவனின் தாய். ஆண்டின் தொடக்க நாளாகிய இந்த நாளிலேயே நாம் நம் தாயை உயர்வான ஒரு இடத்தில் வைத்து, அவள் ஆண்டவருடைய தாய் மட்டுமல்ல, நமக்கும் தாய் என்ற ஒரு உண்மையினை உணர்ந்து அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பதற்காக திரு அவை நம்மை அழைக்கின்றது. நான் சிறு வயதில் இருந்த பொழுது கேட்ட பாடல் இன்றும் அந்த பாடல் தாய்க்கு ஒரு அர்த்தத்தை கொடுப்பதை நாம் அனைவருமே உணரலாம். அந்த பாடல் இப்படியாக செல்கிறது. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்றும் காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. நல்ல பாடல் வரிகள் அன்பிற்குரியவர்களே. ஒரு தாயின் அருமையை இதற்கு மேலாக எதுவும் வெளிப்படுத்த முடியாது என்பதுதான் உண்மை. இறைவன் இந்த உலகத்தில் தோன்ற விரும்பிய போது அவர் தேர்ந்தெடுத்த வழி எளிய வழி அல்ல, மாறாக இடுக்கமான ஒரு வழியைத்தான் அவர் தேர்ந்தெடுத்தார். அவர் நினைத்திருந்தால் மனித அவதாரம் எடுத்திருக்கலாம். மாறாக நாம் எவ்வாறு குழந்தையாய் பிறந்தோமோ அதுபோல அவர் பிறக்க விரும்பினார், திருவுளமானார். நாம் எப்படி தாயில்லாமல் பிறக்க முடியாதோ அதுபோல அவர் குழந்தையாய் பிறக்க ஒரு பெண் தேவைப்பட்டார். அவர்தான் மரியா. இந்த கவிஞன் அருமையாகவே இந்த வரிகளை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். இதனைத்தான் பவுலடியார் இன்றைய இரண்டாவது வாசகத்தில் தனது திருமடலில் கூறுகின்றார்.
கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரத்திலே பார்க்கிற 4வது வசனங்களில் தொடக்கமாக, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டு இருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்கிறார். இந்த பவுலடியார் தொடக்கத்தில் இந்த இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்தான். இவர் பெயரில் தோன்றிய அந்த புதிய மதத்தை அழிப்பதற்காக கிளம்பியவர்தான். ஆனால் எப்பொழுது அவர் இயேசுவால் தொடப்பட்டாரோ அன்றிலிருந்து அவர் மிக தீவிரமான கிறிஸ்தவராக மாறிவிட்டார். கிறிஸ்துவின் தாயையும் அவர் மதிக்க கற்றுக்கொண்டு விட்டார். எனவேதான் அவர் கூறுகின்றார், காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டு இருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று மரியாளை அவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவேதான் அன்னை மரியாள் இயேசுவுக்கு மட்டும் தாய் அல்ல, இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைவருக்கும், அதாவது திருச்சபைக்கு அன்னை என்று உணர்ந்த திரு அவை வருடத்தின் முதல் நாளிலேயே அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற பெரிய விழாவை கொண்டாடுகின்றது. நான் படித்த கவிதை ஒன்று. அம்மா, உன் காலம் நரைக்கும் நேரத்தில் என் நேரம் உனக்காய் இருக்கப் போவதில்லை என தெரிந்தும் காக்கிறாய் உன் இமைக்குள் வைத்து என்னை, கடமைக்காக அல்ல, கடனுக்காக அல்ல, கடவுளாக. எவ்வளவு அர்த்தம் பொதிந்த வார்த்தைகள் அன்பிற்குரியவர்களே. அந்த தாய் நரைக்கும் காலத்தில் அந்த பிள்ளைகள் அவர்களை காக்கப் போவதில்லை என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தெரிந்திருந்தாலும் தான் பெற்ற பிள்ளை என்னை காக்கிறானோ இல்லையோ என்ற அச்சம் கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த பிள்ளையை பெற்று கண்ணின் கருமணி போல அவள் காக்கின்றாள். எதற்காக? கடமைக்காக அல்ல, கடனுக்காக அல்ல, மாறாக ஒரு கடவுளாக. ஆம், ஒரு உயிரை கொடுப்பது கடவுளுக்குரிய இடம்தானே. எனவேதான் ஒருவர் கூறுகின்றார், உலகத்திலேயே உன்னதமான இடம் ஒன்று உண்டென்றால் அது தாயின் கருவறைதான். மாதா வயிறு எரிய வாழா ஒரு நாளும் என்கிறார் அந்த கவிஞர். யார் இல்லை என்றால் நீ இந்த உலகத்தில் பிரவேசித்து இருக்க முடியாதோ? எது ஒன்றை நீ இழந்து விட்டால் அதை திரும்ப பெற முடியாதோ? அவளுடைய பெயர்தான் தாய் என்கிறார் ஒரு சுவாமிஜி. என்னுடைய தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கின்றது என்கிறார் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் அத்தனைக்கும் காரணம் என் தாய் என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். நாம் சூடிடும் மணிகள் அவர்களின் வியர்வை துளிகள். தமிழ் இலக்கியத்தில் உள்ள பல நூல்களும் தாயை மேன்மைப்படுத்துகிறதை ஒழிய சிறுமைப்படுத்துவது கிடையாது அன்பிற்குரியவர்களே.
நம்முடைய விவிலியமும் தான் தாயின் மகிமையை போற்றுகிறது. தாய் தந்தையை மதித்து நட என்று விவிலியம் கூறுவதை நாம் பார்க்கலாம். இறைவன் மோயீசன் மூலமாக கொடுத்த அந்த 10 கட்டளைகளில் 4வது கட்டளை அதுதானே, தாய் தந்தையை மதித்து நட. நம்முடைய தாயையும் தந்தையையும் போற்ற வேண்டும் என்று கூறுகின்ற விவிலியம் இறைவனை பெற்ற தாயை தூற்றச் சொல்லுமா? எனவேதான் இன்று திரு அவை தாய் இல்லாமல் நாம் இல்லை, கல்வாரி கல்லறையை கருவறையாய் உருவாக்கி நம்மை பெற்றெடுத்ததால் அவளை மகிமைப்படுத்தி போற்றி அவளின் அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. ஒருமுறை நான் இருசக்கர வாகனத்தில் போய்க் கொண்டிருந்த பொழுது என் முன்னால் சென்ற ஆட்டோவின் பின்பகுதியில் எழுதப்பட்டிருந்த ஒரு வாசகம் என் மனதை பாதித்தது. அந்த வாசகம் என்ன? இல்லத்திற்கு பெயர் வைத்தான் அன்னை இல்லம் என்று, ஆனால் அந்த அன்னை இருப்பதோ அநாதை இல்லம். எவ்வளவு இந்த காலகட்டத்தில் உண்மையான செய்தி அன்பிற்குரியவர்களே. இதனைத்தான் நாம் பல இடங்களில் பார்க்கிறோம், பல குடும்பங்களில் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இன்று அநாதை இல்லங்கள் பெருகியிருப்பதே இதன் அடையாளங்கள் என்று கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிடலாமே. இன்று எத்தனையோ எத்தனையோ அநாதை இல்லங்கள் புதிது புதிதாக திறக்கப்படுகின்றன. காரணம் என்ன? பிள்ளைகளின் உள்ளங்கள் அடைக்கப்பட்டதால் தானே அநாதை இல்லங்கள் திறக்கப்படுகின்றது. பழங்காலத்தில் ஜப்பான் நாட்டில் விசித்திரமான பழக்கம் ஒன்று இருந்ததாம். என்ன பழக்கம்? முதுமை அடைந்த பெற்றோர்களை பிறருக்கு பயனில்லை என்று கருதினால் அவர்களை தூக்கி கொண்டு போய் உயரமான மலைகளின் மேல் வைத்துவிட்டு வந்து விடுவார்களாம். எதுவும் செய்ய முடியாத முதியோர்கள் பசி தாகத்தினால் தனிமையில் வாடி வதங்கி மடிவார்கள். எவ்வளவு கொடுமையான ஒரு இறுதி கட்டம் அன்பிற்குரியவர்களே. பெற்ற தாயை வயது முதுமையில் எங்களுக்கு பாரமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து அவர்களை உயிரோடு சாவதற்கு அழைத்துச் செல்வார்களா? இது கேட்பதற்கே கஷ்டமாக இருக்கிறது அல்லவா? இப்படியான ஒரு சூழ்நிலை அங்கே வாழ்ந்த ஒரு இளைஞனுக்கு கிடைத்தது. தன் முதுமை அடைந்த தன் தாயை தன் தோள் மீது சுமந்து கொண்டு மரங்கள் சூழ்ந்த காட்டுப்பகுதியில் மலை உச்சியை நோக்கி அவன் நடந்து போய்க் கொண்டிருக்கிறான். அங்கே பயங்கரமான மௌனம். தாயும் மகனும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தன் தாயை எதற்கு தூக்கி கொண்டு போகிறேன் என்று மகனுக்கு தெரியும். தன் மகன் எதற்காக என்னை தூக்கி கொண்டு போகிறான் என்று அந்த தாய்க்கும் தெரியும். எனவே அங்கே இருவருக்கும் இடையே ஒரு மென்மையான மௌனம் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம்.
இந்த மௌனத்தின் மத்தியில் அந்த இளைஞன், அந்த மகன் ஏதோ ஒரு சத்தத்தை கேட்கின்றான், ஒன்றை உணர்கின்றான். தன் தோள் மீது இருந்த அந்த தாய், முதுமையான தாய், ஒருவித மரக்கிளையை ஒடித்து கீழே போட்டு கொண்டு வந்தாராம். அப்போது தன் தாயை பார்த்து கேட்டானாம், அம்மா, ஏதோ ஒரு மரக்கிளையை ஒடித்து போட்டுக்கொண்டு வருகின்றீர்களே, ஏன், எதற்காக என்று கேட்டானாம். அப்போது அந்த தாய் கூறிய பதிலை கேட்டு அந்த மகன் உடைந்து போனான். அப்படி என்ன கூறியிருப்பாள் அந்த தாய்? மகனே, நீ என்னை மலை மீது விட்டுவிட்டு வருவதற்காக அழைத்து கொண்டு போகிறாய். அவ்வாறு நீ என்னை விட்டுவிட்டு வரும்போது இந்த அடர்ந்த காட்டுக்குள் நீ வழி தெரியாமல் திண்டாடி விடக்கூடாது. நீ பத்திரமாக வீடு திரும்ப வேண்டும். உன் மனைவி பிள்ளைகள் உனக்காக காத்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? எனவே நான் ஒடித்து போட்ட இந்த கிளைகளை பார்த்து நீ பத்திரமாக திரும்பி போய்விடலாம். எனவேதான் இந்த கிளைகளை ஒடித்து போட்டுக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னானா. அன்பிற்குரியவர்களே, இந்த தாயா பயனற்றவர்? இந்த தாயா சாக வேண்டும்? அப்படியே இறந்தாலும் என் வீட்டிலே சாகட்டும், அதுவரைக்கும் என் கூட இருக்கட்டும் என்று தன் வீட்டுக்கே கூட்டிக் கொண்டு வந்து அந்த தாயை பராமரிக்கின்றான் அந்த மகன். இதுதான் தாயின் உள்ளம் என்பது அன்பிற்குரியவர்களே. இதுதான் தாய்மை என்பது. எனவே எல்லா மதங்களிலும் தாயை போற்றுகின்றார்கள், நாமும் போற்றுகின்றோம். இந்த தாயைத்தான் தனக்கு மட்டும் என்று வைத்துக் கொள்ளாமல் கல்வாரி மலையில் இதோ உன் தாய் என்று இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைவருக்கும் தாயாக விட்டு சென்றார். இந்த சகோதரனைப் போல இந்த தாய் எனக்கு பயனற்றவர், எனக்கு தேவையற்றவர், இவரால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்து தூக்கி எறிய நினைத்தாலும் நமது நன்மைகளை மட்டுமே நினைத்து பார்த்து நமக்காக பரிந்து பேசுகின்றவராக இருக்கின்றார் நம்முடைய தாய் என்று நாம் கொண்டாடும் விழாவினை பிறர் குறை சொல்லலாம். அப்படி சொல்லுகின்றவர்கள் தங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரை மதிக்காதவர்கள், மதிக்க தெரியாதவர்கள் என்பதுதான் உண்மை. நம் தாயை தந்தையை, குறிப்பாக நம்மை கருவறையில் சுமந்து பல தியாகம் செய்து பெற்றெடுத்த நம் தாயை நாம் மதிக்கின்றோமா? நம் தாயை நாம் பராமரிக்கின்றோமா? இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பே நாம் நல்லவர்களாக இருப்போமா, கெட்டவர்களாக இருப்போமா என்று தெரிவதற்கு முன்பே தன் கருவறையை கொடுத்தவள்தானே அந்த தாய். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சம்பாதித்தாலும் நாம் இருந்த வீட்டிற்கு வாடகை கொடுக்க முடியாது என்றால் அதுதான் ஒரு தாயின் கருவறை என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்பேற்பட்ட அந்த இடத்தை மீட்பருக்காக கொடுத்தவள், நாம் மீட்கப்பட வேண்டும் என்று தன் கருவறையை அந்த மகனுக்காக கொடுத்தவள்தான் நம் தாய் மரியா. எனவேதான் சரியான கண்ணோட்டத்தில் அவருக்கு தகுந்த இடத்தை ஆண்டின் முதல் நாளிலேயே கொடுக்கின்றது திரு அவை.
இதனைத்தான் இந்த விழா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, எவ்வாறு கடவுள் மனித நிலையில் தன் தாயை கௌரவித்தாரோ, நாமும் நம் மீட்பரை பின்பற்றி நமது பெற்றோரை, தாயை கௌரவிக்க வேண்டும். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். எனவே நம் தாயை, நம் மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அவளின் பண்புகளை விட்டு விலகாமல் பின்பற்றும் பிள்ளைகளாக, அவளின் மகிமை என்னும் மணிமுடியில் பெருமை சேர்க்கும் முத்துக்களாக ஜொலிப்போம். தாயைப் போல பிள்ளை என்ற பழமொழிக்கு ஏற்ப பிள்ளைகளாக வாழ்வோம். இதுதான் அந்த தாய்க்கு நாம் கொடுக்கின்ற காணிக்கை அன்பிற்குரியவர்களே. இரண்டாவது, இன்று புதிய ஆண்டில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். 2023வது ஆண்டு நம்மில் பலருக்கு நல்ல ஆண்டுகளாக இருந்திருக்கலாம், அல்லது பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், நோய் நொடிகளை கொடுத்த ஆண்டாக இருந்திருக்கலாம். இந்த சமுதாயத்தை புரட்டி போட்ட ஆண்டாக இருந்திருக்கலாம், அல்லது ஆசீர்வாதம் மிகுந்த ஆண்டாகவும் இருந்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த 2023ஆம் ஆண்டில் முழுவதுமாக நம்மை பராமரித்து பாதுகாத்து வந்த கடவுளுக்கு நாம் நன்றி கூறுவோம். இதோ இந்த 2023 வருட முடிவில் பெரிய வெள்ளத்தை, ஒரு பேரிடரை கடவுள் கொடுத்திருந்தார். ஆனால் நாம் அனைவரும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம். சில துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்கலாம். அவைகளுக்கு மத்தியில் இறைவன் நம்மை காப்பாற்றி தேற்றி நம்மை அடுத்த ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்க அழைத்து கொண்டு போகிறார். எனவே அப்பேற்பட்ட அந்த புதிய ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி கூறி, இந்த புதிய ஆண்டில் நாம் கடவுளுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் இந்த திரு அவைக்கும் ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்று உறுதியெடுப்போம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஒரு புது புது உறுதிமொழி கொடுக்கின்றோம். ஆனால் அந்த உறுதிமொழியில் நாம் நிலைத்திருக்கிறோமா? We make a resolution, but do we keep it in our life? அதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படும் அன்பிற்குரியவர்களே. இறைவன் நம்மை கட்டாயப்படுத்துவது கிடையாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது கடந்த ஆண்டை விட அந்த கடந்த ஆண்டில் நாம் செய்த தவறுகளை எல்லாம் களைந்து விட்டு இந்த புதிய ஆண்டில் ஒரு புது மனிதனாக நாம் வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற வேளையிலே அந்த முடிவு நாம எடுக்கின்ற முடிவு, அந்த முடிவுகளில் நாம் நிலைத்திருந்து சரியாக அதனை நிறைவேற்றி கடவுள் கொடுத்த இந்த புதிய ஆண்டில் நாம் மகிழ்ச்சியாக அடியெடுத்து வைக்க கடைசி வரையிலும் அந்த பயணத்தை தொடர இறைவன் நமக்கு துணையாக இருக்க வேண்டும். நம் தாய் நமக்காக பரிந்து பேச வேண்டும் என்ற உணர்வோடு நாம் இந்த புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைப்போம். மூன்றாவதாக, அமைதியின் நாளாக இந்த நாளை திரு அவை கொண்டாடுகின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே ஆண்டவர் மோயசின் மூலமாக ஆரோனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டியது இவ்வாறு சொல்ல வேண்டும் என்று சொல் என்கிறார். எதை சொல்ல வேண்டும்? அவர்கள் அந்த மக்களுக்கு குருக்களாக இருப்பதால் ஆசீர்வாதம் கொடுப்பது அவர்களுடைய கடமையாக அமைகின்றது. எனவே எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் தெளிவாக கூறி அதிலே வருகின்ற ஒரு வார்த்தை தான் அமைதி அருள்வாராக என்பது. அந்த மூன்று ஆசீர்வாதங்களை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்வதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எண்ணாகமத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். அதை வாசிப்பது என்ன, கேட்டது என்ன? ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் அவருடைய ஆசையினால் நம்மை தினந்தோறும் காப்பாராக என்ற முதல் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. நம் ஒவ்வொருவரையும் அருளால் நிரப்ப வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் அருளால் நிரப்பப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவது ஆசீர்வாதமாக அவர் கொடுக்கின்றார், ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. அன்பிற்குரியவர்களே, இன்று நம்மில் பலர் அமைதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளத்திலும் அமைதி இல்லை, குடும்பத்தில் அமைதி இல்லை, பங்கில் அமைதி இல்லை, பல சமயங்களில் வாழும் சமுதாயத்தில் அமைதி இல்லை. இப்படியாக நாம் அமைதி இழந்து வாழுகின்ற மக்களாக இருப்போம் என்று சொன்னால், இந்த வருடத்தின் முதல் நாளில் ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி, உனக்கு அமைதி அருள்வாராக. இறைவன் தன் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக என்று கூறுகின்றார். எனவே ஆண்டவர் அருளும் அந்த அமைதியை நாம் பெற்றவர்களாய், ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த அருளை முழுமையாக நாம் பெற்றவர்களாய், இறைவனுடைய பராமரிப்பு நம்மோடு எப்போதும் இருக்கிறது என்று உணர்ந்தவர்களாய், இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய வாழ்வில் அமைதியை சுவைத்து பிறருடைய வாழ்க்கையிலும் அமைதியை கொடுக்கின்ற கருவிகளாக நாம் வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் நாம் ஒருவர் பிறருக்காக ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை மரியாள் நம்முடைய தாயாகவும் திரு அவையின் தாயாகவும் இருந்து அனைத்து மக்களையும் வழிநடத்தட்டும். ஆண்டவர் அருளுகின்ற அமைதி நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். God bless you.